நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் வந்தனம் நமஸ்தே நமஸ்கார். Hi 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 hi. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம் கோபால். வணக்கம் கோபால். வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எந்த ஊர் நீங்க? வணக்கம் வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? போகி நல்வாழ்த்துக்கள். போகி மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ப்ரோ. எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி போயிட்டு இருக்கு இந்த நாள்? இன்னைக்கு நம்ம கடையிலேருந்து தான் லைவுக்கு வந்திருக்கோம். நீங்கள் எந்த ஏரியான்னு தெரிஞ்சுக்கலாமா கோபால்? தனகோபால் வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் முந்திரி விவசாயி. Super super bro, super bro, super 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 super. தோப்பு வச்சிருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு காலையில்? நண்பரே வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். Super bro, super bro. Okay, கண்டிப்பாக கண்டிப்பாக சூப்பர். வள்ளி சகோதரி ஊருக்கு போயிருக்காங்க. நான் கடையில் இருக்கேன். அவங்க அம்மா வீட்டு வரையும் போயிருக்காங்க. வருவாங்க, சாயங்காலம் வருவாங்க. காலையில் சாப்பாடு மட்டன் சிக்கனா? Okay okay super. காலையில் மட்டன் சிக்கன்னு பொங்கலை வரவேற்கிறீங்களோ?
Super bro, super super super. அப்புறம் உங்களுக்கு எத்தனை பசங்க? பசங்களை என்ன பண்ணுறாங்க? எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? Battery shop bro, battery shop. Two wheeler, four wheeler, automatic inverter segment எல்லாமே. எது வேணாலும் கேட்கலாம். ஓகேங்களா? லைவ் பார்த்துட்டு எல்லாமே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம். இந்த நாள் இனி நாளாமே வாழ்த்துக்கள். நம்ம பேட்டரி ஷாப் தான் வச்சுருக்கோம் ப்ரோ. நம்ம மெயினாக பண்ணுற பிராண்ட் வந்து பவர் ஜோன், ஓகேங்களா? அமரன் பிராண்டில் வர பவர் ஜோன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பிராண்டு கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஓகே. ஒரு பையன் டாக்டர், ஒரு பையன் 10ஆம் வகுப்பு படிக்கிறான். அண்ணா சரிங்கண்ணா, சூப்பர். ஒரு பையன் டாக்டர், ஒரு பையன் 10ஆம் வகுப்புண்ணா. சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. எதுக்கு கட் ஆயிடுச்சுன்னே தெரியல, பட்டுன்னு கட் ஆயிடுச்சு. பார்ப்போம். இது அந்நியர்கள் செய்த சதி. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். குட்டமா கட்டோ குட்டமா கட்டோ குட்டமா கட்டோ. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். நமஸ்தே, நமஸ்கார். சென்னை திருவள்ளூர் பிரியதர்ஷினி மெடிக்கல் காலேஜ் எப்படி இருந்து? Okay okay okay, super super super. Second இயரா? Okay, super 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 super.
இங்கே பாருங்க, இந்த ஒரு கொசு வந்து என்ன உய் உய் நின்னுக்குது. படித்து வருகிறாரா? Okay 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 okay. சரிங்க அண்ணா, சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. பாருங்க, நான் ஒரு கொசு என்ன உய் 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 உய்ன்னுது. அவ்வளோதான், கொசு முடிச்சாச்சு. இங்க பாருங்க, காலையிலே ஒரு இந்த கொசு வந்து என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது? ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். இங்கே பாருங்க, இன்னொரு கொசு. இங்கே பாருங்க, செகண்டு. இந்த கொசு என்னை என்னென்ன பண்ணுச்சு தெரியுமா? இதுவும் போ, இரண்டு கொசாக இருக்குது. இருங்க வரேன். இந்த லைவ் முடிக்கிறதுக்குள்ளே எத்தனை கொசு இன்னைக்கு காலியாக போகிறாங்கன்னு தெரில, பார்ப்போம் இருங்க. Wait and watch. வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். ஹாய் ஹலோ. என்னை கடித்த இரண்டு கொசுக்கள் வந்து உயிருக்கு போராடி நின்றுது. ஸோ கொட்டுமா கொட்டு கொட்டுமா கொட்டு. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம், வந்தனம், நமஸ்தே. ஹாய் ஹலோ வணக்கம். இதுவரை ரெண்டு கொசு ஓகேங்களா, ரெண்டு கொசு அடிச்சுக்கிறோம். பார்ப்போம் இன்னும் எத்தனை கொசு வருதுன்னு. ஓய், இன்னொருத்தர் எங்க வா. இன்னைக்கு வந்து என்ன என்ன என்னை கடிக்க வந்து ரெண்டு பேரும் உயிருக்கு போராடினுக்கிறாங்க. ஒருத்தர் அவுட்டு, இன்னொருத்தர் வந்து போராடினுக்கிறாரு. காலைல டூ மர்டரு கொசு. ஹாய் ஹலோ வணக்கம்.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. காலையிலே லைவ் வந்திருக்க மக்களே, வணக்கம் வணக்கம். நமஸ்தே, நமஸ்கார். All all how are you? வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். டக்கு டக்கு. Hi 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 வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். கொட்டம்மா கொட்டும் கொட்டம்மா கொட்டும். Hi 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 hi. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். காலை காலை வணக்கம் வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார். சொல்லுங்க ப்ரோ.
சனத்துக்கு கால் பண்ணியிருந்தாரா?
ஆமாம், இப்படி வச்சுருங்க, இப்படி கொடுங்க.
அதான்.
நான் ரெடி பண்ணிட்டு அவர் கால் பண்ணுறேன்.
ஓகேண்ணா.
ஓகே. கம்பெனியோட இன்வெர்டர் அது?
என்னண்ணா?
கம்பெனியோடதா வீட்டுதா?
ஹலோ. இதோ ஒரு நிமிஷம், ஒரு லைன்.
ஹலோ. நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே. ஆமாம். ஆ ஓகே. இதோ இருங்க, நான் பார்க்குறேன் இருங்க என்னென்னு. Okay okay.
Hello. ஈவினிங்குள்ளே ரெடி. அதை பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்றாரு.
ஈவினிங்குள்ளே ரெடி ஆகிடும், ரெடி ஆகிடும்.
அதை பார்த்துட்டு என்ன பிரச்சனைன்னு மட்டும் கால்.
Okay okay bro. Okay. கட்டமா கட்டும் கட்டமா கட்டும். ஒரு இன்வெர்டர் வந்து இப்போ ஃபால்ட்டு பார்க்க போகிறோம். என்ன ஃபால்ட்டுன்றதை பார்ப்போம் வாங்க.
பாருங்க, அது என்ன ஃபால்ட் வந்துருக்கு, ஓய் என்ன ஃபால்ட்ன்றதை பார்ப்போம். ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். சொல்ல ஆனந்த. ஆ வாங்கலாம் வாங்கலையா? ஆ பேங்க் இருக்காதையா? சரி ஓகே ஓகே ஒன்று okay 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 okay. நீ பேரில் என் பேரில் போட்டு கொடுத்தாலும் ஓகே தான், பேங்க் பேரில் போட்டு கொடுத்தாலும் ஓகே தான். சரி கடை பேரில் ஓகே கேட்டுக்கு. ஆனால் பார்த்திபன் மட்டும், பார்த்திபன் சின்னராசு வேணா. நீ சிஜே எதுக்கு கொடுத்தாலும் ஓகே தான் எனக்கு சொல்கிறேன். சரி ஆமாம் சிஜே பேட்டரிஸ். ஆமாம் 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 ஆமாம். Okay okay okay. Hi hello வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பாருங்க, அவங்க வந்து என்னென்னா ரிலே கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு சொன்னாங்க. ஆக்சுவலி ரிலே கம்ப்ளைண்ட் இல்லை, இந்த மாதிரி பிளேட் ஃபியூஸ் வரும். இந்த ஃபியூஸில் வந்து பார்த்தோன்னா ரெண்டு ஃபியூஸுமே போயிடுச்சு. ஆக்சுவலி இந்த ஃபியூஸ் தான் மாற்றணும். ஓகேங்களா? பூத்தவளே. ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஃபியூஸ் தான் போயிருக்கு. கொட்டமா கொட்டம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ஆக்சுவலி இது வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னன்னு செக் பண்ணி பார்க்கலாமா? கொட்டுமா கொட்டும். ஓகே, பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க இன்வெர்ட்ரு.
ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் வந்தனம் நமஸ்தே நமஸ்கார். கால் போமா. ஹலோ. அதில் ஃபியூஸ் தான் போயிருக்கு, ரெண்டு ஃபியூஸுமே அவுட்டு. ஓகே தான், இன்வெர்டர் ஓகே தான். ஆமாம், ரெண்டு ஃபியூஸுமே அவுட்டு, மாற்றியாச்சு. வாங்க வர சொல்லுங்கள், வந்து வாங்கிக்க சொல்லுங்கள். Okay okay. ஹாய் ஹலோ வணக்கம் வந்தனம் நமஸ்தே நமஸ்காரம். அழகே அழகே அழகே.
இங்கு பாடுமா டூயட் பாடலாமா? ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க பேசலாம் பழகலாம் அனைவருக்கும் வணக்கம். ஒரு இன்வெர்டர் சர்வீஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஃப்ரீ தான், அதை மேலே பேசலாம் வாங்க. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
Powering on. Welcome to Altec Lansing.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. யாரும் லைவுக்கு வந்ததுன்னு தெரியல, வந்து வந்து போயிட்டுருக்கீங்க. அதனால் வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லியாச்சு. ஓ அழகே நீ என் அழகே. ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க பேசலாம் பழகலாம் அனைவருக்கும் வணக்கம் வந்தனம் நமஸ்தே நமஸ்கார். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றது பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம். மரத்தடியில் நிற்குது பார்த்தாங்க, தனியா தோப்பு போட்டு நாளைக்கு கண்டிப்பா போ. ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க பேசலாம் பழகலாம். அழகே.